So S, இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மாருதி சுசுக்கியோட brezza, Vitara Brezza. So இந்த வண்டி வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஏன்னா மாருதி சுசுக்கினாலும் உங்களுக்கு ரிலையபிள் இன்ஜின். அதே மாதிரி வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவியில் வந்து இது இதுதான் மைலேஜ், பெஸ்ட் மைலேஜ் தர்ற வண்டி. உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே வந்து உங்களுக்கு ஃபாக் லேம்ப் செட்டப்போடு வந்துடுது. டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர் வண்டி இது. சிக்ஸ்டி தௌசண்ட் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு இந்த வண்டி. ஸோ இது வந்து ப்ரெசன்ஸே கொஞ்சம் நல்லா இருக்கும் வண்டி, ஒரு எஸ்யூவி டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பூட் ஸ்பேஸ் நல்லா தாராளமாக கிடைக்கும். இதில் ஸ்பேர் வீல் ஸ்டெப்னியோடு இருக்குது.
இன்னும் ஓப்பன் பண்ணல, புது வீல் அப்படியே.
அப்படியே ஸ்பேர் வீல் யூஸே பண்ணல, அன்யூஸ்டு.
டயரும் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது, இன்னும் டயரும் மாற்றலை.
ஓகே, ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து க்ரோம் ஃபினிஷில் இருக்குது. இந்த கலருக்கும் இந்த க்ரோமுக்கும் செம்மையாக மேட்ச் ஆகுது. ரேர் சீட் பாருங்கள். ஸோ சீட் எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. சீட் கவர் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. காரோட இன்டீரியர் வந்து பக்காவாக இருக்குது, எந்த இடத்துலையுமே ஸ்க்ராட்ச் இல்லை. எக்ஸ்டீரியராக இருக்கட்டும் இன்டீரியராக இருக்கட்டும் எங்கேயுமே ஸ்க்ராட்ச் இல்லை. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு dual air bag, A B S, power steering, power window, central lock எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதுலேயும் வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பாருங்கள். அப்புறம் வந்து ஏசி கண்ட்ரோல்ஸ். உங்களுக்கு இந்த வண்டியும் பக்காவாக இருக்குது. ஓகே, இது அவ்வளோதான். டீசல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிஞ்சு. இப்போ வந்து பெட்ரோல் வண்டி தான். மாருதி சுசுகி நீங்கள் எடுத்திங்கன்னா எல்லாம் பெட்ரோல் வண்டி தான். உங்களுக்கு வந்து இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மைலேஜ் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த வண்டியில். இப்போ ஓட்டுறவங்க ஓட்டினா உங்களுக்கு வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக். ஆனால் வந்து வண்டி அந்தளவுக்கு கண்டிஷனில் இருக்குது. ஸோ கைஸ், வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா இந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல வந்து நீங்கள் கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அவர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.